ஸோ இந்த ஒரு கேள்விக்கு யாரெல்லாம் ஆன்சர் டுவெண்ட்டி ஃபோர்னு ஆன்சர் பண்ணியிருக்கீங்களோ, ஸோ நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கவனிங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கான்செப்ட், ரொம்ப பேசிக்கான கேள்வி, ஆனால் கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடிய ஒரு கேள்விங்க. என்ன கேள்வியில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு தோட்டத்தை களையெடுக்க ஆறு பேர் நூற்றி இருபது நிமிஷத்துல செஞ்சு முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுவே இந்த வேலையை செய்யறதுக்கு இன்னும் கூடுதலா எத்தனை ஆட்கள் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறது கேள்வி. ரைட், நம்ம எப்பயும் போல chain rule M one M two கான்செப்ட்ல எழுதுவோம். ஆறு பேருக்கு நூத்தி இருபது நிமிஷம் எடுத்துக்குது அப்படின்னா எத்தனை பேருக்கு முப்பது நிமிஷத்துல அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியும்? இதுல இருந்து எக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணலாமா? ஆறு இன்ட்டு நூத்தி இருபது டிவைடட் பை முப்பது ஈக்குவல் டு எக்ஸ். ஸோ முப்பதால் இதை கேன்சல் பண்ணும் பொழுது நாலு முறை, ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரை மணி நேரம் முப்பது நிமிஷத்துல அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவாங்க. ஆனா கேள்வி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, எத்தனை பேரு முப்பது நிமிஷத்துல முடிப்பாங்க அப்படிங்கறத கேட்கல. முப்பது நிமிஷத்துல முடிக்கிறதுக்கு இன்னும் கூடுதலா எத்தனை ஆட்கள் தேவை அப்படின்னு கேட்கிறாங்க. ஆல்ரெடி அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறு பேர் இருந்திருக்காங்க. ரைட், இப்போ இருபத்தி நாலு பேருங்கிறது முக்கியங்க. அதாவது முப்பது நிமிஷத்துல அந்த வேலையை முடிக்கிறதுக்கு இருபத்தி நாலு பேர் இருக்கணும். ஆனா ஆல்ரெடி ஆறு பேர் இருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு பேர்த்துல ஆறு பேர் ஆல்ரெடி இருக்காங்க. இன்னும் பதினெட்டு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கூடுதலாக தேவைப்படுறாங்க. ரைட், யாரெல்லாம் இந்த கேள்வியினுடைய ஆன்சர் இருபத்தி நாலுன்னு பண்ணியிருக்கீங்களோ நல்லா கவனிங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப சிம்பிளான கேள்வி, ஆனா கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணக்கூடிய கேள்வியாக இருக்கும். எப்போ அப்படின்னா இருபத்தி நாலுங்கிறது ஆப்ஷன்ல இருக்கும் பொழுது கண்டிப்பா எக்ஸாம்ல இருபத்தி நாலுங்கிறதும் ஆப்ஷன்ல இருக்கும். Thank you.